வணக்கம். Aadhi sidhar gurukulam council சிறப்பு செய்திகள். சமீப காலங்களில் உலகத்தின் பல நாடுகளில் அந்தந்த நாடுகளின் பாரம்பரிய மருத்துவக் கலைகளின் சேவைகள் மக்களுக்கு கிடைக்காத வகையில் பல வகையில் முடக்கப்பட்டு விட்டதை நம்மில் பலர் அறிய வாய்ப்பில்லை. குறிப்பாக தமிழகத்தில் பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் இன்றைய நிலை அவல நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. மூலிகை வைத்தியர்கள், நொட வைத்தியர்கள், ரண வைத்தியர்கள் போன்ற வைத்திய பெருமக்கள் இன்றைய காலகட்ட சட்ட திட்டங்களுக்கு பயந்து வைத்திய தொழிலையே கைவிட்டு விட்டனர். நகர்ப்புற வைத்தியர்கள் வைத்திய தொழிலை மாற்றி ஆட்டோ ஓட்டுநர்களாகவும் கட்டிட தொழிலாளர்களாகவும் மாறிவிட்டனர். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி பக்க விளைவுகளை தரும் மருத்துவத்துறைகளும் மருந்துகளும் இன்று மனித இனத்தை கொன்று குவிக்க துவங்கியுள்ளது. குறிப்பிட்டு தமிழகத்தில் பல இடங்களில் வைத்தியசாலைகள் மூடப்பட்டு விட்டது. தான் ஒரு வைத்தியர் என்று பொதுத்தளத்தில் சொல்ல அஞ்சும் நிலை உருவாகிவிட்டது. தமிழ் பாரம்பரிய மருத்துவத்துறையை மீட்டெடுக்க கடந்த பல வருடங்களாக அதற்கான சட்ட திட்டங்களை ஆய்வு செய்த சில பாரம்பரிய மருத்துவர்கள் ஒன்றிணைந்து Aadhi sidhar gurukulam council என்ற அமைப்பை மத்திய அரசின் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் என்ற துறையில் பதிவு செய்து தமிழ் பாரம்பரிய மருத்துவர்களுக்கும் மருத்துவத்துறைக்கும் புத்துயிர் கொடுத்து வருகின்றனர். அரசாங்கம் ஒரு பாரம்பரிய மருத்துவர் சட்ட ரீதியாக வைத்திய தொழிலை செய்ய என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிக்கின்றதோ, என்னென்ன ஆவணங்களை எதிர்பார்க்கிறதோ அவைகளுக்கு தகுதியானவர்களாக வைத்தியர்களை மாற்றி தைரியமாக, அதே சமயம் நேர்மையாகவும் சட்ட ரீதியாகவும் விளம்பர போட்டு போட்டு வைத்திய தொழிலை செய்ய வைத்து உறுதுணையாக நமது குருகுலம் செயல்படுகிறது. இதற்காக மத்திய அரசில் பதிவு பெற்ற Aadhi sidhar gurukulam council சான்றிதழை வைத்தியர்களுக்கு வழங்குகின்றது. இந்த குருகுலத்தின் செயல்பாடுகளை தீர்மானிக்க வழக்கறிஞர்கள் அணி உருவாக்கப்பட்டு உயர் நீதிமன்ற, உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் பெருமக்கள் வழிநடத்தி வருகின்றனர். பாரம்பரிய சித்த மருத்துவர்களை தவிர பாரம்பரிய எலக்ட்ரோ ஹோமியோபதி, பாரம்பரிய குத்தூசி மருத்துவம், பாரம்பரிய வர்ம மருத்துவம் போன்ற துறை சார்ந்தவர்களுக்கு பயிற்சியும் தொழில் செய்வதற்கான சான்றிதழ் இந்திய தூதரகத்தின் அப்போஸ்டில் உடன்கூடிய வகையில் வழங்கப்பட்டு வருகிறது. பாரம்பரிய சித்த மருத்துவ பயிற்சி வகுப்புகள் தற்பொழுது சேலத்தில் நடந்து வருகின்றது. தமிழரின் அறுபத்தி நான்கு கலைகளுக்கான பயிற்சிகள் தரப்பட்டு வருகின்றது. மிக விரைவில் ஜோதிட கலைக்கான பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட உள்ளதாக Aadhi sidhar gurukulam council நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி, வணக்கம்.